ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமையப்போகிறது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியில சஞ்சரிக்கின்றார். இந்த மாதத்தில் அவர் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு போறார். எப்போன்னு கேட்கும்போது ஜூலை மாதத்தினுடைய 26ஆம் தேதி தான் அவர் வந்து பயிற்சி ஆகிறார். அப்படி ஆனாலும் கூட தனஸ்தானத்துல நட்பு வீட்டில் அவர் வந்து இருக்க போகின்றார். மற்றொரு சுபரா இருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்து இருக்க போகின்றார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தான். அதற்கு முன்னதாக மாதம் தொடங்கி 26 நாட்கள் உங்களுக்கு வந்து ராசியில ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். இந்த ஒன்று மட்டுமே போதும் இந்த மாதத்துல நீங்க வந்து நல்ல பலனை அடைவதற்கு. ஆனா இதை தாண்டி தனஸ்தானத்துல தனகாரகன் குரு சஞ்சரிக்கின்றது. சூரியன் அந்த இடத்துல இருக்காரு. மாதத்தினுடைய பிற்பகுதியில இரண்டாவது பார்ட்ல மூன்றாம் இடத்திற்கு போறார். அதுவும் உங்களுக்கு பலம்தான். அடுத்ததா சனி லாபத்துல இருக்கார், ராகு ஜீவனத்துல இருக்கார். இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. அதனால இந்த ஜூலை மாதம் வந்து நீங்க வந்து சாதிக்க போற மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு திருமண தடை சுய ஜாதகத்துல எப்படிப்பட்டதா இருந்தாலும், அல்லது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை திருமணம் சம்பந்தமாக அதை இப்போது செய்வதற்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாம் சரியா போயிடும். திருமண விஷயங்கள் உங்களுக்கு யோகமாக ஏற்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கலத்திரகாரகன் சுக்கிரன் ராசியில இருக்கார். இருந்து அந்த ஏழாம் இடத்தை கலத்திர ஸ்தானத்தை பார்க்கின்றார், ஆட்சி பலம் பெற்று பார்க்கின்றார். இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக குடும்பஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கின்றார். அந்த குருவோடு இந்த சுக்கிரன் இந்த மாதத்தின் கடைசியில போய் சேரப்போகின்றார். கலத்திர ஸ்தானத்திற்கு சுபர் பார்வை, சுக்கிரன் பார்வை, ராசி அதிபதி பார்வை, குடும்பஸ்தானத்துல சுபர்களுடைய சஞ்சாரம். அதனால திருமணம் ஆகிறது, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமையிறது இந்த மாதத்துல விசேஷமாக உங்களுக்கு இருக்கு. அப்ப யாரெல்லாம் வந்து மன வயதில் இருக்கிறீர்களோ அவர்கள்லாம் வந்து வீட்டில் பெரியவர்கள் வந்து திருமணத்திற்கு பார்க்கட்டுமான்னு கேட்டால் சரின்னு சொல்லணும். இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்றத சொல்லக்கூடாது. பிள்ளைகள் அப்படி சொன்னாலும் கூட, அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் அப்படி சொன்னாலும் கூட பெற்றோர்கள் வந்து அதற்காக சரி அப்படின்னு சொல்லி அந்த டைம் வந்து நீட்டிக்க கூடாது. ஏன்னா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களா வந்து என்னை கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் உடனே சரின்னு சொல்ல மாட்டாங்க. அதை நாம் புரிந்து கொண்டு திருமணத்திற்கு உகந்த காலம் இப்போது இருக்கிறது. லாப சனி நடந்து கொண்டிருக்கிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் சாதகமாக இருக்கின்றது. குடும்பஸ்தானம் பலமாக இருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் செய்யலான்ற முடிவுக்கு வரலாம்.